நடிகர் மற்றும் தவெக தலைவர் விஜயின் ஐம்பத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி விழுப்புரம் மாவட்டம் வண்டிமேடு பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் விழுப்புரம் மாவட்ட செயலாளர் குஷி மோகன் அவர்களின் தலைமையில் மேற்கு நகர செயலாளர் முபாரக் அவர்களின் முன்னிலையில் மற்றும் மேற்கு நகர செயற்குழு உறுப்பினர்கள் சார்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பெண்களுக்கு இலவச சேலைகள் வழங்கப்பட்டன. அதேபோன்று சிறுவர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில் உள்ளிட்ட கல்வி உபகரணங்களும் வழங்கப்பட்டன. இதில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் குஷி மோகன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்களுக்கு வழங்கினார். நிகழ்ச்சியில் N Ammu, S V L Kanil, N Sanjay, Abirami, Vino, Arul ஆகியோருடன் பங்கேற்றனர். தமிழக வெற்றிக் கழகம் மேற்கு நகரம் சார்பாக நடைபெற்ற இந்த நிகழ்வில் ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இதேபோன்று விழுப்புரம் நகரம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் நடிகர் விஜய் பிறந்தநாளை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதான நிகழ்ச்சிகள் நடைபெற்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.